இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து மதுமிதா கிட்ட வந்து காதல் சேட்டையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படி தாங்க சொல்லணும். மதுமிதாவும் நம்ம கௌதமும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மதுமிதா கௌதம் ரெண்டு பேருமே வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கௌதமுக்கு என்னமோ வந்து வானத்திலே பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுற மாதிரி காட்டுறாங்க. அதே ஃபீலில் அப்படியே கட்டி பிடிச்சதை விட்டுட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு அந்த இடத்துல நின்றுக்கிட்டு அப்படியே கட்டி பிடிச்ச போஸ்லேயே நின்றுட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு மாதிரி சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா சந்தோஷ் வந்து வராரு. சாப்பாடு என்ன சாப்பாடு, அடடா அசத்திட்டாங்க. நண்பா என்ன நண்பா சாப்பிடாம இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, வா நண்பா சாப்பிடு, நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்துட்டேன், சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் எனக்கு சாப்பாடு வேணாம்டா, நீயே போய் சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நண்பா என்ன நண்பா உன் பேச்சு நடவடிக்கையே சரியில்லையே, என்ன எதுவும் வித்தியாசமாக இருக்க, எதுவும் நடந்துச்சோ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாரு. இல்லைடா உன்னை பார்க்கும்போதே வந்து ஒரு வித்தியாசம் தெரியுது, இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக இருக்கே நண்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வித்தியாசம் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி கௌதம் கேட்காங்க. ஆமாம் ஆமாம் என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷ் கேட்காங்க. கௌதம் வந்து மதுமிதா என்னை வந்து கட்டி பிடிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையே ஃபஸ்ட்டு படி எடுத்து வச்சுட்டீங்க, நீ அதுக்கு ஏதாவது கிஸ் பண்ணியிருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிஸ்ஸா அதெல்லாம் வேணாம்டா, அது எப்படி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்ன நண்பா இன்னும் நீ வந்து டியூப் லைட்டாகவே இருக்க, என்ன நீ, நான் இனிமேல் வந்து நீ ஒரு மாதம் வந்து கம்பெனிக்கு லீவு போடுற, லீவு போட்டு இங்கே வந்து சிஸ்டர் கூட வந்து என்ஜாய் பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னது ஒரு மாதமா, அதெல்லாம் என்னால் லீவ் போட முடியாது, நாளைக்கே எனக்கு வேலை இருக்குது, மீட்டிங் இருக்குது, சைன் போடணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நண்பா சொல்கிறத கேளு, ஒழுங்காக வீட்டில் இரு, இதெல்லாம் அந்தந்த வயசில் வந்து என்ஜாய் பண்ண நண்பா, இது ஒரு ஃபீலிங், இந்த ஃபீலிங் வந்து கம்பெனி வந்தால் கிடைக்காது, அதனால் ஒழுங்காக சொல்கிறத கேளு, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம கௌதம் வந்து ஆல்ரெடி வந்து வானத்தில் பறந்த மாதிரி இருக்கார்ல, பரவாயில்லையே இவன் சொல்கிறதும் நல்லா தான் இருக்குது, நம்ம வந்து இன்னும் ஒரு வாரம் ஒரு மாதம் லீவை போட்டு இங்கே வந்து நம்ம மதுமிதா கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்காரு. நினச்சி பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்குது, பேசாமல் வீட்டிலே இருந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பாட்டி வந்து சாப்பிட கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம இவங்கள. மதுமிதா வந்து வாமா சாப்பிட, என்ன கௌதம் நீ தான் சாப்பிட்ணும், அவன் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும் அவர் இங்கிட்டு தான் பாட்டி வெளியில் போயிருக்காரு, இந்த வெயிட் பண்ணுங்கள் நான் வந்து கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கௌதமை கூப்பிட வராங்க. கௌதம் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க எதுக்கு இங்கே இருக்கீங்க, வாங்க சாப்பிடுவோம் அப்படிங்கிற கூப்பிடுறாங்க. இல்லைங்க எனக்கு பசிக்கலை, வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் சாப்பாட்டில் வந்து இப்படிலாம் பண்ண மாட்டீங்களே, கரெக்டாக நல்லா சாப்பிட்ருவீங்களே, இது என்ன சாப்பிட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாங்க இன்றைக்கி வேண்டாம், எனக்கு மனசும் வயிறும் நல்லா நிறைஞ்சிருக்கு, எனக்கெல்லாம் சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க என் பக்கத்தில் உட்காருங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துலலாம் உட்கார வைக்காங்க. உட்காந்தோடனே மதுமிதா வந்து கேட்காங்க, ஏங்க இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, எனக்கு என் மேலே வந்து உங்களுக்கு 1% கூட டவுட் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவன், எனக்கு வரல மது, நான் வந்து உங்களை முழுசாக நம்பினேன், உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மதுமிதா சொல்கிறாங்க. என்னங்க வேறு ஆள்கிட்ட மாதிரி thanks அதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து ரூமுக்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போன உடனே மதுமிதா வந்து டைரி எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க இப்போ நீங்கள் என்ன எழுதுறீங்கன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாங்க.
என்னங்க எழுதுனேன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டவொடனேயும், ஆமாங்க நீங்கள் வந்து எனக்காக வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கரெக்டாக அப்படின்னு கேட்காங்க. எப்படிங்க கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா கேட்காங்க. அதெல்லாம் அப்படிதாங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்வையை மூடிட்டு நம்ம கௌதம் வந்து படுத்துடுறாரு. டைரி எழுதி வச்சுட்டு அவங்களும் படுத்துடுறாங்க. காலையில் பார்த்தா கௌதம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுறாரு. இன்றைக்கி லீவ் போடணுமே என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்குற மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா எந்திரிக்காங்க. எந்திரிச்சிட்டு சரி தூங்கட்டும், நம்ம போய் ஒரு டீ போட்டு கொண்டு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் டீ போட்டு வராங்க. வந்து எழுப்புறாங்க. பார்த்தா அப்படின்னு நடுங்கிக்கிட்டு இருக்காரு. என்னங்க நடுங்குறீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, குளிர் காய்ச்சலுங்க, காய்ச்சல் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நைட்டு நல்லா தானே இருந்தீங்க அப்படின்னு கேட்டவொடனே, எங்க நைட்டு நல்லா இருப்பேன், காலையில் காய்ச்சல் வந்துருச்சுங்க, அதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மதுமிதா வந்து தலை கழுத்தெல்லாம் தொட்டு பார்க்காங்க. என்னங்க இது குளிர்ந்துக்கிட்டு இருக்குது, நார்மல் டெம்பரேச்சரை விட கம்மியாக தான் இருக்குது, காய்ச்சல் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏங்க என்னங்க நீங்கள் காய்ச்சல் எப்போங்க, எனக்கு உள்காய்ச்சல் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்குங்க, நீங்கள் வேறு இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பேசாமல் இருங்க அப்படின்னு சொன்னோடனையும் அவங்க போய் ஒரு டேப்லெட்டு கஷாயம்லாம் வச்சு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. இந்தாங்க இதை குடிங்க, இதை குடிச்சிட்டிங்கன்னா இன்னும் ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே சரியாயிரும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் எல்லாம் சரியாயிருமா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு மதுமிதா வந்து ஆஃபீஸுக்கு குளிச்சு கிளம்பி ரெடியாகி போக ஆரம்பிச்சிடுறாங்க. கிளம்பிட்டு இருக்காங்க. இங்கிட்டு நம்ம கௌதம் வந்து பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த காய்ச்சலை வச்சு லீவு இன்றைக்கி ஒரு நாள் கூட போட்டுடலாம், ஆனால் தொடர்ந்து லீவ் போடணும்னா அது முடியாத காரியம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரே வழி அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பாத்ரூம்குள்ளே போகிறாங்க. பாத்ரூம்குள்ளே வேணுக்குன்னே லேசாக வலிக்கு விழுந்துக்கிறாங்க. விழுந்தவொடனே அம்மா அப்படின்னு கத்துறாங்க. ஏங்க என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா அங்கிட்டிருந்து ஓடி வராங்க. பார்த்தா உள்ளே வந்து கௌதம் வந்து வலிக்கு விழுந்து கிடக்காரு. ஏங்க என்னாச்சுங்க, பார்த்து வரக்கூடாதா, என்னங்க இன்னைக்குன்னு பார்த்து காய்ச்சல், உங்களுக்கு கால் வேறு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கௌதம் வந்து கை தாங்களாக தூக்கி கூட்டு வந்து ஹாலில் வந்து அவனுக்குள்ளே உட்கார வைக்காங்க. உட்கார வச்சுட்டு டக்குன்னு இருங்க, உங்களுக்கு வந்து தைலெல்லாம் தேய்ச்சி விட்றேன், கால் உடனே ஏதாவது ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல உட்கார வச்சு காலில் தைலம் அதெல்லாம் தேய்ச்சி விட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கௌதமுக்கு வந்து சந்தோஷமாக போகுது. எப்படியாவது வந்து காலில் சுளுக்கு இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதமாக லீவை போட்டுற வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. பார்த்தா சந்தோஷ் வந்து டாக்டரோட வந்துட்டார். டேய் என்னடா சந்தோஷ், நீ ஆஃபீஸுக்கு போகல, இங்கே எதுக்குடா வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன நண்பா நீ கீழே வந்துட்ட, கால் வேறு உனக்கு சரியில்லைன்னாங்க, அதான் டாக்டரோட வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உனக்கு யாரா சொன்னது, நான் உனக்கு வந்து கால் பண்ணி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாரு. நீ சொல்லலாம் என்ன நண்பா, என்கிட்ட தான் சிஸ்டர் சொல்லிட்டாங்களே, அதான் டாக்டரோட வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல சந்தோஷ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கௌதம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, நான் போட்ட பிளானையே வந்து கெடுத்துருவான் போலயே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.